2D entertainment வழங்கும் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Hotstar Specials GOLI SODA Rising now streaming on Disney Plus Hotstar.
இப்போ என்னுடைய முன்னோர்களும் மறைந்த அனைத்து முன்னோர்களுமே என்னுடைய வீட்டில் இருப்பாங்க. இப்போ உங்கள் வீட்டில் உங்கள் மறைந்த முன்னோர்கள் எல்லாருமே உங்கள் வீட்டில் இருப்பாங்க. அவங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நாள் தான் இந்த 15 நாள். நம்மளோட இருப்பாங்க. நமக்காகவே நம்முடைய பிரார்த்தனை எல்லாமே கேட்கறதுக்காக உட்காந்துருப்பாங்க. அப்போது அவங்கள பரிபூர்ணமாக நம்ம திருப்தி செய்து அனுப்பக்கூடிய விஷயம்தான். வீட்டில் இன்னைக்கு விளக்கு ஏற்றணும். எப்படி ஏற்றணும்னா, யம தர்மராஜாருடைய திசை வந்து தெற்கு திசை. தெற்கு திசையில் ஒரு 4 முக விளக்கு அல்லது 4 விளக்கு அன்னைக்கு நீங்கள் ஏற்றும் போது, அது மாலை நேரத்தில் ஏற்றும் போது அவருக்கான பரிபூர்ணமாக ஒரு சாந்தி கிடைக்கும். முன்னோர்கள் எங்கே வந்து தங்குவாங்கன்னு ஒரு நேதி இருக்குது. எல்லார் வீட்லையும் வந்து தங்குவாங்க. அதை தாண்டி அவங்க தங்கக்கூடிய இடம்ன்றது நரகத்துக்கு போகும்போது அவருக்கு என்ன தெரியுமா உணவாக வைக்கிறாங்க? தங்கம் நகைன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயத்த உணவாக வைக்கிறாங்க. அப்போ அவர் கர்ணன் கேட்குறாராம், எப்படியே சாப்பிட முடியும், ஏன் இந்த கொடுமை, நான் என்ன தவறு பண்ணேன் அப்படின்னு அவர் கேட்கும்போது யம தர்மராஜா சொல்கிறாராம், முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதியை கொடுக்கல, அதனால தான் உனக்கு. அதே நேரத்தில் இந்த தர்ப்பணம் குடிச்சிட்டு முடிச்சுட்டு நீங்கள் குலதெய்வ குலசாமி கோயிலுக்கு தயவு செஞ்சு போங்க. அன்றைக்கி அந்த அமாவாசை அன்றைக்கி குலசாமி கோயிலுக்கு போகும்போது இன்னும் முழுமையான பலன்றது உங்களுக்கு அவசியம் கிடைச்சே தீரும்.
பித்ரு தோஷம் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்ப அந்த பித்ரு தோஷம் போறதுக்கு இந்த mahalaya amavasai உதவி செய்யுமா? அந்த பித்ரு தோஷத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுங்க?
அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைக்கு ஒரு பிரச்சனை இருந்தே தீரும். குடும்ப வாழ்க்கை சரியில்லாமல் போகும். கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பாங்க. அது நிறைய சொல்ல முடியாத வேதங்களை அனுபவக்கூடிய தன்மையே.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மகாலய அமாவாசையை பத்தின நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காகவும், அந்த நாள்ல நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது மாதிரியான நிறைய விஷயங்களை நம்மோடு பேசுவதற்காக பரிகாரம் என்றாலே palaru Swamigal தான் அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு ரொம்பவும் பரிச்சயமானவர் palaru Swamigal ஐயா இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
ஐயா, இப்ப வந்து mahalaya amavasai, மகாலய பட்சம் இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்றாங்க. அது வந்து எந்த தேதியில இந்த வருடம் வருதுங்க ஐயா? எந்த நேரத்துல நம்ம அதை பார்க்கணும்?
இந்த செப்டம்பர் 18ஆம் தேதி தான் இந்த பட்சம் ஆரம்பிச்சது. மொத்தம் 15 நாட்கள் நடக்கும். ஒரு வைபவம்ன்றது முன்னோர்களை நம்ம வழிபடக்கூடிய நாட்கள் இந்த 15 டேஸ் நடக்கும். அக்டோபர் 2ஆம் தேதி தான் அமாவாசை. அன்றைக்கி தான் பிரதானமான ஒரு காலம். அன்றைக்கி தான் நம்ம எல்லாமே அன்றைக்கி தர்ப்பணம் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லா விஷயத்தையுமே செய்யக்கூடிய ஒரு முழுமையான நாள்ன்றது அன்றைக்கி தான். ஆனால் அதோடைய ஆரம்ப புள்ளி எங்கே அப்படின்னா, இந்த போன 18ஆம் தேதி தான் அது ஆரம்பிச்சிச்சு. இன்றைக்கி நம்ம 2வது நாளில் இருக்கோம். இப்போ அடுத்து வரக்கூடிய இந்த 15 நாட்களும் மிக முக்கியமான நாட்கள். இந்த 15 நாட்களுமே நம்ம முன்னோர்கள் நம்ம கூட தங்கியிருப்பாங்க. இங்கே இந்த அமாவாசைக்கு ஏன் அந்த முக்கியமான ரொம்ப கூடுதலாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம், ஏன் அந்த புரட்டாசி அமாவாசைக்கு மட்டும் இந்த தன்மை ஏன் இருக்குது அப்படின்னா, நமது முன்னோர்கள், நமது டிஎன்ஏ எல்லாருமே இந்த 15 நாட்களும் நம்ம கூட தான் இருப்பாங்க. இப்போ நம்ம பேசுகிறோம் இல்லையா?
ஆமாங்க ஐயா.
இப்போ என்னுடைய முன்னோர்களும் மறைந்த அனைத்து முன்னோர்களுமே என்னுடைய வீட்டில் இருப்பாங்க.
இப்போ உங்கள் வீட்டில் உங்கள் மறைந்த முன்னோர்கள் எல்லாருமே உங்கள் வீட்டில் இருப்பாங்க. அவங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நாள் தான் இந்த 15 நாள். நம்மளோட இருப்பாங்க. நமக்காகவே நம்முடைய பிரார்த்தனை எல்லாமே கேட்கறதுக்காக உட்காந்து இருப்பாங்க. அப்போது அவங்கள பரிபூர்ணமாக நம்ம திருப்தி செய்து அனுப்பக்கூடிய விஷயம்தான் இந்த 15 டேஸு. இப்போ இந்த நாட்களில் 15 நாளும் தொடர்ச்சியாக நம்ம விரதம் இருக்கணுமானா இருக்கணும். ஒரு சில நாளில் முடியாம போகலாம், அது ரெண்டாவது விஷயம். ஆனால் இறைவன் நம்மளுக்கு கொடுத்த மிகப்பெரிய வாய்ப்புன்னா ஒரு நாள் 2 நாள் கொடுக்கல, 15 நாட்கள் கொடுத்துருக்கான் சரிங்களா. அந்த 18ஆம் தேதி தொடங்கி அடுத்து அக்டோபர் 2ஆம் தேதி வரைக்கும் இந்த நிகழ்வு இருக்கும். அப்போது அந்த 15 நாளும் அவங்க நம்ம கூட இருப்பாங்க. அவங்களுக்கு தேவையான விஷயத்தை நம்ம செய்யணும். என்ன செய்யணும்? எள்ளும் தண்ணியும் தான் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய விஷயம். ஒரு சில முறைகள் வீட்டில் செய்ய வேண்டிய முறைகள் இருக்குது. ஆனால் அது எல்லா நாட்களும் எல்லா நேரத்துலையும் செய்ய முடியுமான்னா கொஞ்சம் இன்றைய காலகட்டத்தில் கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் கண்டினியூவாக செய்வாங்க, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் எல்லா மக்களும் செய்ய முடியுமான்னா செய்யறதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான். அப்போது அதுக்கும் ஒரு சில விதிவிலக்குகளை வந்து நம்ம முன்னோர்கள், இதே நம்ம முன்னோர்கள் இதுக்கான விஷயத்தையும் ஒரு விதிவிலக்கும் கொடுத்துருக்காங்க. இப்போ வரக்கூடிய 21ஆம் தேதி, அடுத்து வரக்கூடிய 21ஆம் தேதி பரணி நட்சத்திரம் வருது. இதுக்கான அதிபதி யாருன்னா யமதர்மராஜா தான் அன்றைக்கு அதிபதி. அன்றைய ஒரு நாளில் நீங்கள் மற்றவங்களுக்காக எந்த உதவி வேணா செய்யலாம். சிறு துளி பெருவெள்ளம் மாதிரி நிறைய எந்த மாதிரி விஷயங்கள் எது வேணாலும் செய்யலாம். ஒரு ஆடையை தானமாக கொடுக்கலாம், ஒரு பொருட்களை தானமாக கொடுக்கலாம், அன்னதானம் கொடுக்கலாம், தேவையான உதவிகளை செய்யலாம், உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்களுக்கு இதை வாங்கி தரலாம், வறியவர்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். இப்படி எதெல்லாம் உங்களுக்கு தோணுதோ அது எல்லாமே ஆக்சுவலாக பிரதிபலன் பாராமல் நீங்கள் அவங்களுக்கு தரணும். அந்த ஒரு நாளில் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா இந்த 15 நாட்கள் கூட எல்லா பலனுமே இந்த ஒரு நாளில் கொடுக்கும்போது சமமாயிடும். அதுதான் முக்கியமான விஷயம். இந்த 21ஆம் தேதி வரக்கூடிய அந்த பரணி நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்க. எவ்வளோ முடியுமோ பண்ணுங்க. கடன் வாங்கி செய்யாதீங்க. உங்கள் கையில் எவ்வளோ காசு இருக்கோ அந்த காசுக்கு தகுந்த மாதிரி உதவிகளை செய்யுங்க. இப்போ கல்வி உதவித்தொகை ஒருத்தர் கேட்டு ரொம்ப நாளாக கேட்டுன்னு இருக்காரு, மனசார அவங்களுக்கு உதவி செய்யுங்க. உடல் ஊனமுற்றவர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும் அன்றைக்கி போய் செய்யுங்க. இந்த குறிப்பிட்ட நாளில் நீங்கள் செய்யும்போது உங்களுடைய முன்னோருடைய ஆசி பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த 15 டேஸில் நீங்கள் செய்ய முடியாத பல விஷயங்களையும் இந்த ஒரு நாள் நிவர்த்தி பாவகமாக அமைந்துவிடும். அதனால் இந்த நாளை மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. இதை முடிச்சுட்டு வழக்கம் போல் அக்டோபர் 2ஆம் தேதி அந்த அமாவாசையை நீங்கள் சிறப்பாக எப்படி எப்படிலாம் செய்வீங்களோ உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி செய்யுங்க. ஆனால் இந்த ஒரு நாளை மிஸ் பண்ணாமல் மற்றவர்களுக்கு உதவி செய்ய செய்ய உங்கள் முன்னோர்கள் உங்கள் பக்கத்துலேயே இருப்பாங்க, உங்கள் வீட்டிலேயே இருப்பாங்க. மற்ற நாட்களையாவது நீங்கள் அவங்கள வேண்டி வழிபட்டு கூப்பிட வேண்டிய ஒரு நிலை இருக்கும். இந்த 15 நாட்களும் உங்கள் கூடவே தான் அவங்க இருக்க போகிறாங்க, இருக்கிறாங்க. இந்த சமயத்தில் நம்ம முன்னோர்கள் எல்லாருமே இங்கே இருக்காங்க. அதனால் அவங்களுடைய பரிபூர்ண ஆசைன்றது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை இறைவன் கொடுத்துருக்காங்க. யாரும் இதை தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க. உங்களால் முடிஞ்ச உதவி எதுவாக இருந்தாலும் அன்னைக்கு பிரதிபலன் பாராமல் உதவி செஞ்சீங்கன்னா பலன் 100% கிடைத்தே தீரும்.
ஐயா, இப்போ வந்து நீங்கள் 21ஆம் தேதி பரணி நட்சத்திரம் வருது.
15 நாளும் செய்ய முடியாதவங்க இந்த நாள்ல செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
நிச்சயமா.
இந்த நாள்ல வந்து ஏழை எளியவர்களுக்கு உதவுங்க, பிரதிபலன் பாராம மற்றவர்களுக்கு உதவுங்கன்னு சொன்னீங்க.
கண்டிப்பா.
அப்ப வந்து அந்த தேதியில வீட்டுல நம்ம எந்த மாதிரியான பூஜை செய்யணும்?
வீட்டில் இன்னைக்கு விளக்கு ஏற்றணும். எப்படி ஏற்றணும்னா, யம தர்மராஜனுடைய திசை வந்து தெற்கு திசை. தெற்கு திசையில் ஒரு 4 முக விளக்கு அல்லது 4 விளக்கு அன்னைக்கு நீங்கள் ஏற்றும் போது, அது மாலை நேரத்தில் ஏற்றும் போது அவருக்கான பரிபூர்ணமாக ஒரு சாந்தி கிடைக்கும், முன்னோருடைய ஆசை கிடைக்கும். அதே மாதிரி முன்னோர்கள் எங்கே வந்து தங்குவாங்கன்னு ஒரு நேதி இருக்குது. எல்லார் வீட்லையும் வந்து தங்குவாங்க. அதை தாண்டி அவங்க தங்கக்கூடிய இடம்ன்றது அரச மரத்தில் தான் தங்குவாங்கன்னு தான் ஐதீகம். அவங்க அங்கிருந்து கிளம்பி வந்தாங்கன்னா நம்ம வீட்லேயும் அதுக்கப்புறம் அரச மரத்துலாம் இருப்பாங்கன்னா இன்னை வரைக்கும் காலகாலமாக பின்பற்றக்கூடிய ஒரு ஐதீகம். அன்னைக்கு நீங்கள் அரச மரத்தை வணங்கிட்டு அன்னைக்கு அதே மாதிரி ஒரு 4 முக விளக்க அரச மரத்தை நீங்கள் ஏற்றுனீங்கன்னா அந்த பலன் முன்னோடைய பரிபூர்ண பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைச்சே தீரும். இது ஆண்டாண்டு காலமாக நம்ம சாஸ்திர சம்பிரதாயத்தை சொல்லப்பட்ட விஷயம். அரச மரத்துக்கு தனி தன்மை உண்டு. முன்னோர்கள் வந்து வசிக்கக்கூடிய இடமாகவும் அது இருக்கிறதுனால அன்றைய தினம் அரச மரத்தை சுற்றி வந்து ஒரு 4 விளக்கு போடுங்க, வாழ்க்கையில் சுபிட்சங்கள் நடந்தே தீரும்.
ஐயா, இந்த மகாலய பட்சம் 15 நாள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் சொன்னீங்க. அப்ப இந்த 15 நாளும் வீட்டை நம்ம எப்படி வச்சுக்கணும்?
இல்லை, பொதுவாக சொல்ல வரோமே, நம்ம வீட்டில் எந்த சுப நிகழ்ச்சியும் செய்யக்கூடாது. ஏன்னா முன்னோர்களுக்கு அவங்களுக்கான விஷயங்களை நினைவுபடுத்தி அவங்களோட ஒரு சில விஷயத்தை பகிர்ந்துங்கன்னு நமக்கான வேண்டுதலை வைக்கிற நாள். புதிய பொருட்கள் எதுவும் வாங்கி வைக்கக்கூடாது. நியாயமாக அசைவம் சாப்பிடக்கூடாது. இல்லறத்தில் இருக்கிற இல்லற ஈடுபாடு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பல நியதிகள் இருக்குது. பொதுவாகவே நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், முன்னோர்கள் படம் இருந்துச்சுன்னா வாங்கி வைங்க, ஒரு விளக்கேற்றுங்க, அவங்கள வணங்குங்க. வீட்டை மேக்சிமம் நல்ல ஒரு மனசும் மனசிந்தையோட இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. முன்னோருடைய அருளாசி பெறது தான் முக்கியமான நோக்கம். இங்கே விஷயம் என்னன்னா, மறைந்த முன்னோர்கள் அனைவருமே எத்தனை வம்சம் கழிச்சிருந்தாலும் அந்த ஆன்மா இங்கே தான் இருக்கும். இன்றைய இந்த 5 நாளில் மட்டும் இந்த ஆன்மா உங்க கூடவே இருக்கும். அதனால் முக்கியமான சுப நிகழ்ச்சிகளை தான் செய்யக்கூடாது. முதல் விஷயம், புதிய பொருட்களை வாங்கி வைக்கக்கூடாது. வழக்கமாக நீங்கள் சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி சப்போஸ் டெய்லி பூஜை பண்ணுறவங்க வீட்டில் இருப்பாங்க. அன்றைக்கி முன்னோர்களுக்கு பூஜை பண்ணிவிட்டு அவங்களுக்கு எள்ளும் தண்ணியும் தர்ப்பணம் கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் நீங்கள் பூஜைக்கு போகணும். நேரடியாக அன்றைக்கி பூஜைக்கு போய் நிற்கக்கூடாது. ஏன்னா முன்னோர்கள் அந்த இடத்துல வாசம் செய்வாங்க. முன்னோர்களுக்கு தேவையான உணவு கொடுத்துடணும். அப்படி உணவுன்னு எப்படி கொடுப்பீங்க? எள்ளு சாதத்தை காக்காக்கு வைப்பீங்க, எள்ளு தர்ப்பணம் கொடுப்பாங்க. இதை முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நீங்கள் பூஜைக்கு போகணும். தவிர நேரடியாக பூஜைக்கு போகக்கூடாது. இது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். உள்ளார்த்தமாக ஆத்மார்த்தமாக அவங்க நம்ம கூட இருக்கிறான்னு நினச்சி நீங்கள் அவங்க வணங்கி வந்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு சால்வ் பண்ணுற ஒரு விஷயத்த இந்த 5 நாளில் அவங்க இறைவன்கிட்ட கேட்டு அதை மேக்சிமம் துன்பமான விஷயத்தை குறைக்கக்கூடிய தன்மையை அவசியம் கொடுத்துட்டு போவாங்க.
ஐயா, நம்ம ஆடி அமாவாசையில பேசும் பொழுது வந்து பூஜை அறையில வந்து முன்னோர்களினுடைய படத்தை வச்சு நம்ம சாமி கும்பிட வேண்டாம், அதை வேற ஒரு இடத்துல வச்சு நீங்க சாமி கும்பிடுங்கன்னு சொன்னீங்க.
இப்பயும் அப்படிதான், இப்பயும் அப்படிதான்.
இதுவும் அப்படிதானா?
பூஜை ரூமில் வைக்கக்கூடாது. எந்த காலத்துலையுமே பூஜை ரூமில் நம்ம 1000 தான் இருந்தாலும், நம்ம முன்னோர்களாக இருந்தாலும் அவங்களோட மனித பிறவி தான். இறைவன் வேற, இறை தன்மை வேற, மனிதன் வேற. அதனால அவங்களுக்கு ஒரு தனி இடம் வச்சு நீங்கள் வழிபடுறது சிறப்பு. எந்த காலத்தையும் வைக்கக்கூடாது. இந்த புரட்டாசி அமாவாசைக்கு மட்டும் ஏன் அந்த சிறப்பு ஸ்பெசிஃபிக்காக நம்ம இந்த மிஸ் பண்ணாதீங்க, மிஸ் பண்ண ஏன் சொல்கிறேன்னா, அது மிகப்பெரிய ஒரு புராண கதை இருக்குது, மகாபாரத கதை இருக்குது. அது கர்ணனுடைய கதை.
ஆனால் நம்ம கர்ணனை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், எவ்வளோ பெரிய கொடை வள்ளல்னு சொல்லிட்டு. ஆனால் அவ்வளோ பெரிய மனுஷனுக்கு அவர் இறந்த பின்னாடி கடைசியில் அவருக்கு சொர்க்கம் கிடைக்கல. இது வந்து எப்படி நம்ம எப்படி நம்புறதுன்னு தெரியல. ஆனால் உண்மையாக தான் நடந்திருக்கு. அவருக்கு சொர்க்கம் கிடைக்கலை. அவ்வளோ அள்ளி அள்ளி கொடுத்த மகானை எல்லாத்தையுமே கொடுத்தாரு. தன்னுடைய உடம்புல இருந்த கவசத்தை கொடுத்தாரு, கவச உடலை கொடுத்தாரு. எப்பவுமே இல்லைன்னு சொல்லாத ஒரு மனுஷன் இவ்வளோத்தையும் கொடுத்த மனுஷனுக்கு கடைசியில் சொர்க்கம் தரப்படவில்லை.
கர்ணனுக்கே சொர்க்கம் இல்லை.
கர்ணனுக்கே சொர்க்கம் இல்லை, நரகத்துக்கு போறாரு. நரகத்துக்கு போகும்போது அவருக்கு என்ன தெரியுமா உணவா வைக்கிறாங்க? தங்கம் நகைன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயத்த உணவா வைக்கிறாங்க. அப்போ அவர் கர்ணன் கேட்குறாராம், எப்படியே சாப்பிட முடியும், ஏன் இந்த கொடுமை, நான் என்ன தவறு பண்ணேன் அப்படின்னு அவர் கேட்கும்போது யம தர்மராஜா சொல்றாராம், நீ எல்லாருக்கும் கொடைவள்ளலா இருந்தப்பா, இல்லைன்னு சொல்ல, ஆனால் பிண்டம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதியை கொடுக்கல, அதனால தான் உனக்கு சொர்க்கம் தர முடியல, தவிர்த்து நான் ஒன்றும் பண்ண முடியாது. உனக்காக ஒன்றா நீ செஞ்ச தான தர்மத்தின் அடிப்படையில் ஒரு சின்ன ரிலாக்ஸேஷன் ஒன்றா தரேன், ஒரு 15 டேஸ் டைம் தரேன், நீ போயிட்டு உங்கள் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயத்தை செஞ்சுட்டு வந்துடு, அதுக்கப்புறம் உனக்கு சொர்க்கம் கன்ஃபார்ம் பண்ணுறேன், அதுக்கப்புறம் உனக்கு சாப்பாடு தரேன்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்த பூலோகத்துக்கு வந்து தன்னுடைய முன்னோர்கள் யாருன்னு கண்டுபிடிச்சு அவங்களுக்கு எல்லாருக்குமே செய்யக்கூடிய திதி தர்ப்பணம் எல்லாத்தையும் கொடுத்து முழுமை பெற்ற பின்னாடி தான் அவருக்கு சொர்க்கம் வழங்கப்பட்டது, உணவு வழங்கப்பட்டது. அப்போது அந்த 5 நாள் அப்படின்றது இந்த கர்ணனை வச்சு தான் வருது. அந்த 5 நாள் நமக்கு கொடுத்த வாய்ப்பு. இப்போ விட்டகுறை தொட்டகுறன்ற மாதிரி ஒரு வீட்டில் போன வருஷம் செஞ்சிருக்கலாம், செய்யாமல் விட்டுருக்கலாம், வேலை நிமித்தமாக போயிருக்கலாம். எது எப்படி மிஸ் பண்ணாலும் உங்களுக்கு 15 நாட்கள் டைம் இருக்குது. இப்போ இந்த 5 நாளுக்குள்ளே ஒருத்தர் இறப்பு அவருடைய திதி வந்துச்சுனாலும் நீங்கள் அந்த சமயத்தில் கொடுத்துட்டும் நீங்கள் அமாவாசை தரலாம், தவறு கிடையாது. இல்லை இன்னொரு முக்கியமான விஷயம் இதில் என்னென்னா, ஆத்மாத்மான விஷயம் இந்த விஷயத்தில் என்னென்னா, தெரிஞ்சவங்க யாருக்கு வேணா நீங்கள் தரலாம். பக்கத்தில் ஒருத்தர் கோவிந்தசாமி இறந்துட்டாரு, முனிசாமி இறந்துட்டாரு, என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இறந்துட்டாரு அப்படின்னு உங்களுக்கு யாரெல்லாம் ஞாபகம் இருக்கோ எல்லாருக்குமே இந்த சமயத்தில் உணவு கொடுக்கலாம், தர்ப்பணம் கொடுக்கலாம். அவங்க நினச்சி கொடுங்க. அந்த ஆன்மா இங்கே தான் இருக்கும். நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா ஆன்மாக்களுமே இந்த 5 நாள் இங்கே தான் இருக்க போகிறாங்க. யாராக இருந்தாலும் தெரிஞ்சவங்களுக்கு, நண்பர்களுக்கு, உங்களுக்கு அறிவுமே இல்லை, அவரை நீங்கள் அன்எக்ஸ்பெக்டாக பார்த்துட்டீங்க, இறந்துட்டாருன்னு கேள்விப்பட்டீங்க, அவர் பேரை ஞாபகம் வச்சியங்க, அவர் அந்த அந்த இமேஜை ஞாபகம் வச்சியங்க, அவருக்கு இந்த உணவு போய் சேரட்டுன்னு நினச்சியங்க. அவங்க எங்கே இருந்தாலும் உங்களுக்கு பிளெஸிங் தேடி வந்து நிற்கும். நம்மளை முன்ன பண்ணே தெரியாது, இருக்கும்போதே அந்த காலத்தில் வாழும்போதே மக்கள் ஹெல்ப் பண்ண மாட்றான், நான் போய் சேர்ந்த பின்னாடி நான் நினச்சி ஒரு ஆன்மா இருக்குதுன்னா அந்த ஆன்மாக்கு நம்ம எதாவது செய்யணும்னு சொல்லிட்டு அந்த ஆன்மா உங்களுக்கு ஓடோடி வந்து உதவி செய்யும். அதனால் இந்த வாய்ப்பு, இந்த அக்டோபர் 2ஆம் தேதி வாய்ப்பு தயவு செஞ்சு யாரும் மிஸ் பண்ணாதீங்க. அன்றைய நாளில் தெரிஞ்சவங்க யாராக இருந்தாலும் எந்த சூழ்நிலையாவது அன்றைக்கி போயிட்டு அந்த தர்ப்பணம் எடுத்து கொடுத்துருங்க. ரொம்ப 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 முக்கியமான ஒரு நிகழ்வு. வாழ்க்கையில் எல்லா விஷயம் நினைக்க வேண்டும்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு. இதை யாரும் தவற விட்டுறாதீங்க.
ஐயா, இப்போ வந்து நீங்க மகாலய பட்சம் அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்க. இப்போ வந்து அக்டோபர் 2ஆம் தேதி mahalaya amavasai.
ஆமாம்,
அந்த அமாவாசை எந்த நேரத்துக்குள்ள நம்ம வந்து நம்முடைய முன்னோர்களுக்கு அந்த திதி தர்ப்பணம் கொடுக்கணும்?
இல்லை அன்றைக்கி மேக்ஸிமம் காலை நேரம் தான் அதிகமான செய்யக்கூடிய விஷயங்கள். நீர்நிலை சம்மந்தப்பட்டத்தில் போய் செய்யணும், அதுதான் உண்மையான விஷயம். நிறைய நம்ம தமிழ்நாட்டில் நிறைய நீர்நிலை சம்மந்தப்பட்ட இடம் இருக்குது. 2 விஷயமா நீங்கள் செய்யணும். முதல்ல அங்கே போய் தர்ப்பணம் கொடுக்குறத கொடுத்துருங்க.
அதுக்கப்புறம் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த புண்ணிய ஆத்மாக்கள் எல்லாருமே உங்களை வாழ்த்திட்டு போவாங்க. அதே நேரத்தில் இந்த தர்ப்பணம் குடிச்சிட்டு முடிச்சுட்டு நீங்கள் குலதெய்வ குலசாமி கோயிலுக்கு தயவு செஞ்சு போவாங்க. அன்றைக்கி அந்த அமாவாசை அன்றைக்கி குலசாமி கோயிலுக்கு போகும்போது இன்னும் முழுமையான பலன்றது உங்களுக்கு அவசியம் கிடைச்சே தீரும். பக்கத்தில் எங்கே குலசாமி இருந்தாலும் போவாங்க. அப்படி குலசாமி கோயிலுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குதுன்னா அட்லீஸ்ட் அந்த குலசாமி படத்தை வச்சாவது நீங்கள் வீட்டில் வச்சு வணங்குங்க. அவருடைய அருளாசி முழுமையாக நீ கிடைக்கும். ஏன்னா அவங்களும் உங்கள் முன்னோர்கள் தான், குலசாமி உங்கள் முன்னோர்கள் தான். அவங்க தான் வந்து கன்வெர்ட் ஆகிட்டு இருப்பாங்க, குலசாமியாக கன்வெர்ட் ஆகிட்டு இருப்பாங்க. எல்லாருமே சங்கமிக்கிற ஒரு நாள். இங்கே மகாலயம்னு என்ன, சங்கமிக்கிறது, ஒன்றா சேர்ந்து கூடி வர்றது. அவங்களுக்கு பர்மிஷன் தருவாங்க, போயிட்டு வாங்க, இந்த 5 நாள் உங்களுக்கான நாள், நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ போய் சாப்பிட்டு வாங்க போங்கன்னு சொல்லிட்டு அனுப்பக்கூடிய நாள் தான். அப்போது அவங்க மனமகிழ்ச்சியாக நம்ம அவங்கள வரவேற்று மனமகிழ்ச்சியாக நம்ம அவங்கள அனுப்பணும். அப்போ அவங்களுக்கு தேவையான விஷயம்னா ஒன்றும் காசு பணம்லாம் உங்ககிட்ட கேட்கல, உணவு, மனசார உணவு, அடுத்தவங்களுக்கு உதவி, இந்த 2 விஷயம் செய்யும்போது அவங்க ஆத்மார்த்தமாக உங்களுக்கு பிளெஸிங் கொடுத்துட்டு போவாங்க. அந்த பிளெஸிங்கே நீங்கள் வந்து 10 கோடி 100 கோடி இருந்தாலும் வாங்க முடியாது.
கண்டிப்பாங்க ஐயா.
ரொம்ப எளிமையான முறையில் ஒரு 100 ரூபா 200 ரூபா இல்லை 500 ரூபா செலவுலேயே இந்த அடைஞ்சிடலாம். ஒரு ட்ரெஸ் இன்னைக்கு பெரிய விஷயம் இல்லை. ஒரு சட்டை எடுத்தால் 200 ரூபா 300 ரூபா, 4 பேருக்கு ஒரு 1000 ரூபா எடுத்திங்கன்னா 4 பேருக்கு சட்டை வாங்கலாம். இந்த துப்புரவு பணியாளர்கள் மாதிரி நிறைய பேர் கஷ்டப்படுறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்க மட்டும் இல்லை, அந்த மாதிரி கடுமையாக உழைக்கக்கூடிய வர்க்கம் இருக்குது. உழைப்பதற்குன்னே பிறந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க இல்லையா? அந்த சமூகத்துக்கு உங்களால் முடிஞ்ச விஷயங்களை அவங்களுக்கு ஒரு காலணி வாங்கி கொடுங்க, ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு ஏதாவது கல்வி உதவி தேவை வேணுமா கேளுங்க, மருத்துவ உதவி செய்யுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் அவங்களுக்கு உதவி செய்கிறீங்களோ, வறியவர்களுக்கு செய்யக்கூடிய உதவி வந்து ஆண்டவன் செய்யக்கூடிய உதவி. அதில் மாற்று கருத்தே கிடையாது. கடன் வாங்கி செய்யாதீங்க. உங்கள் கையில் எவ்வளோ காசு இருக்குதோ அதில் ஒரு 10% அவங்களுக்காக அன்றைக்கி ஒரு நாள் செலவு பண்ணுங்க. வாழ்க்கையில் நீ நினைச்ச காரியம் நிச்சயமாக நடந்தே தீரும். இதுக்கு முன்னோர்கள் உத்தரவாதம் தராங்க, நம்ம தரலை.
ஐயா, இப்ப வந்து ஒரு குடும்பத்துல வந்து எல்லா சௌகரியங்களுமே இருக்கு, ஆனாலுமே அந்த குடும்பத்துல வந்து சந்தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லி ஜாதகம் பார்க்க போனா உங்களுக்கு வந்து பித்ரு தோஷம் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்ப அந்த பித்ரு தோஷம் போறதுக்கு இந்த mahalaya amavasai உதவி செய்யுமா? அந்த பித்ரு தோஷத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுங்க?
உதவி செய்யுமான்னு இல்லை, முக்காவாசி விஷயத்தை கழிச்சிரும். போன பிறவிலையோ அதுக்கு முன்னாடியோ தாய் தந்தையரை ஒழுங்காக கவனிச்சிக்க மாட்டாங்க. அதே மாதிரி இங்கே எங்கே ஒருத்தனுடைய வாழ்க்கையில் துன்பங்கள் அதிகமாக நேரும்னா, எல்லாம் இருந்தும் எல்லா நிலையும் இருக்கும். எப்படி அவங்களுக்குன்னா, அடுத்தவங்க சொத்தை அபகரிச்சுக்கிறது, தாய் தந்தையரை சரியாக பார்க்காம இருக்குது, அண்ணன் தம்பி சொத்துக்குள்ளே ஏதாவது அவங்களோட டிஸ்ட்ரிபியூட் இருந்தால் தானே வந்து அனுபவிச்சுக்கிறது. இவங்க எல்லாருக்குமே ஈஸியாக பித்ரு தோஷம் வந்து அட்டாக் ஆகிடும். பித்ரு சாப்பிட்றது வந்துடும். பொதுவாக ஜாதக அமைப்பில் 1, 5, 7, 9 பாவத்தில் ராகு கேதுக்கள் இருந்தால் அது பித்ரு தோஷம். அதே மாதிரி 5ஆம் இடத்துல பாபகிரகங்கள் இருந்தாலும் அது பித்ரு தோஷம். 5ஆம் இடத்தினுடைய அதிபதி திதி சூன்யம் அடைந்தாலும் பித்ரு தோஷம். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிக்கலாம். பக்கத்தில் இருக்க எந்த ஜோசியர் போட்டாலும் ஐயா அந்த மாதிரி தோஷம் இருக்கான்னு சொன்னால் பார்த்துக்கங்க. இந்த தோஷம் என்ன மாதிரி விளைவுகளை ஏற்படுத்துன்னா, நம்ம பொதுவாக தோஷம் சொல்லிடுறோம், ஆனால் கடுமையான விளைவுகளாக இருக்கும் இந்த பித்ரு தோஷம். சாதாரண விஷயம் இல்லை. ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி உங்களுக்கு பூகம்பம் மாதிரி காமிக்கும், அழகாக காமிக்கும். நாளைக்கு நடந்துரும் அப்படின்னு தெரியும், அவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக இருப்பீங்க. ஆனால் நாளைக்கு காலைல அந்த விஷயம் சொதப்பிடும். திருமணம் கிட்ட கிட்ட வந்துடும். அப்பா எப்படி ஒன்று ஒரு 10 நாள் மேரேஜ் ஆகிடும்னு நினைப்போம். ஏதோ ஒரு வில்ல வந்து நின்று போயிடும். குடும்பத்தில் சுபிட்சம் இருக்காது. பணம், காரு, பங்களா எல்லாம் இருக்கும், நிம்மதி இருக்காது. குடும்பத்தில் அடிக்கடிக்கு கருச்சிதவு ஏற்படும்.
அகால மரணங்கள் ஏற்படும். தேவையற்ற சின்ன உடல் அங்க இனமாக ஒரு குழந்தை பிறக்கும். இது எல்லா விஷயத்திற்கும் காரணம் இந்த பிதிரு தோஷம். நீங்கள் செய்யக்கூடிய அதுக்கு தான் ஆண்டவன் சொல்கிறான், சரி ஓகே நடந்துச்சு, அப்போது அதுக்கு வந்து ஒரு பரிகாரமாக ஒரு சில விஷயம் தரேன். இதை முழுமையாக மாற்ற முடியாது. திரும்பவும் சொல்கிறேன், இந்த கர்ம வினையை நீங்கள் அனுபவிச்சுன்னா அனுபவிச்சு தான் தீரணும். ஆனால் அந்த தாக்கத்தை குறைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இறைவன் தரான். இந்த மாதிரி அமாவாசை நாள், புரட்டாசி அமாவாசை நாளில் நீங்கள் அவங்களுக்கு தேவையான முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயத்தை செஞ்சிட்டீங்க, மற்றவங்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னா அந்த தாக்கம் குறையும். வேற ஒன்றும் நீங்கள் பெருசாக செய்ய தேவையில்லை. உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லையா, நீண்ட கால திருமணம் தடைப்படுதா, வேலை சரியாக கிடைக்காம இருக்கா, அடிக்கடிக்கு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை ஏற்படுதா, ஒரு காரணம் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த பித்ரு தோஷம்ன்ற அந்த வீட்டில் அந்த குடும்பத்தில் கண்டிப்பாக இருந்தே தீரும். ஜாதகத்தை பார்த்தா தெரியும். அவங்க வம்சாவழிக்கு அது வரும். ஒரு நபர் தனி நபருக்கு மட்டும் கிடையாது. இங்கே இன்னொரு விஷயம் என்னென்னா, கெட்டவன் நல்லா வாழ்கிற மாதிரி இங்கே ஒரு தோரணை இருக்கும். நிறைய பேருக்கு அந்த கேள்வி உண்டு, அவ்வளோ அநியாயம் பண்ணுறான் பட் அவன் நல்லா இருக்கான்னு. கண்டிப்பாக நல்லா இருப்பான், அவன் மட்டும் நல்லா இருப்பான். அதுக்கு அடுத்து வர வம்சம் 4 தலைமுறை நல்லா இருக்காது. அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைக்கு ஒரு பிரச்சனை இருந்தே தீரும். குடும்ப வாழ்க்கை சரியில்லாமல் போகும். கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பாங்க. அது நிறைய சொல்ல முடியாத வேதங்களை அனுபவக்கூடிய தன்மையே இந்த பித்ரு தோஷம் தரும். நீங்கள் அப்பா அம்மாவுக்கு எந்த விஷயத்துலையும் நீங்கள் தவறு செஞ்சாலும் அது தோஷமாக வந்து நிற்கும். நம்ம அதான் திரும்ப திரும்ப சொல்கிறோம், நீ தெய்வத்தை கும்பிட்டாலும் சரி கும்பிடலன்னா பரவாயில்ல, வாழும் தெய்வங்களாக இருக்கிற அப்பா அம்மா நல்லபடியாக பார்த்துட்டாவே எந்த கிரகமும் நான் தொந்தரவு பண்ணாது. அப்புறம் தொந்தரவு பண்ணுதுன்னா இப்போ காலகாலமாக இந்த மாதிரி பித்ரு தோஷம் அப்படி தொடர்ச்சினே இருக்கும். ஜாதகத்துக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சரி, இது போக்கிறதுக்கு என்ன வழின்னா அதையும் முன்னோர்கள் சொல்லி வச்சுக்கிறான். இந்த 15 நாட்களும் உங்களுக்கு அளிக்கப்பட்ட ஒரு வாய்ப்பு, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கான், உங்கள் கர்மாவை குறைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கான். அந்த நீங்கள் செய்கிற ஒரு 200 ரூபா 300 வருஷத்தில் அவ்வளோ பெரிய கர்ம வினை குறைக்கிறதுக்கு இறைவன் இவ்வளோ எளிமையாக வாய்ப்பு கொடுத்துருக்கான், முன்னோர்கள் கொடுத்துருக்கான். இதை செய்யுங்க, போய் ஜாதகத்தை போய் பாருங்கள், தோஷம் இருந்தால் செய்யுங்க, தோஷமே இல்லைன்னு செய்யுங்க. எனக்கு ஜாதகமே இல்லை, துன்பங்கள் ஏற்படுதா, அப்போ கண்டிப்பாக இது ஒரு காரணமாக இருக்கும். அண்ணன் தான் தர்ப்பணம் பண்ணிட்டாரு, நான் ஏன் பண்ணணும் அப்படி இருப்பாங்க. அந்த தவறை செய்யக்கூடாது. நீங்கள் வெளியே ஒரே வீட்டில் இருக்கிறீங்க, எல்லாம் ஒற்றுமையாக இருந்து ஒரு நாளில் செய்யுதுன்றது வேறு விஷயம். வேறு வேறு ஊரில் இருந்தாலும் நீங்களும் செய்யணும், அவரும் செய்யணும். இது தனிப்பட்ட ஒவ்வொருக்குமான கடமை, செஞ்சே தீரணும். அண்ணன் பண்ணிட்டாரு நான் ஏன் பண்ணணும் அப்படின்னு ஒதுங்கி நிற்கக்கூடாது. எல்லாருக்குமே பொறுப்புகள் உண்டு. உலகத்தில் எந்த மூலை இருந்தாலும், இப்போ வெளிநாட்டில் ஒருத்தர் இருக்கார், உண்மையிலே அவர்களால் அந்த கண்ட்ரியில் செய்ய முடியாதுன்னா ரொம்ப எளிமையான விஷயம். அன்றைக்கி முன்னோர் நினச்சி ஒரு நாள் விரதம் இருக்க சொல்லுங்கள், போதும். விரதம் இருந்து அங்கே இருக்கிற மக்களுக்கு உதவி செய்ய சொல்லுங்கள். அந்த முன்னோர்கள் எங்கே இருந்தாலும் உங்களை பார்த்து நிற்பாங்க. ஏன்னா மேலேருந்து பார்க்குற விஷயம் வேறு, இந்த 15 டேஸும் கூட இருந்து பார்ப்பாங்க. இதான் பெரிய வித்தியாசம் என்னன்னா, இப்போ நம்ம பேசுறது நம்ம கூட அவங்க இருப்பாங்க. அப்போது மன மகிழ்ச்சிக்கு அளவீடே கிடையாது. நம்ம வேண்ட வேண்ட நம்ம பிரார்த்தனையெல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துருவாங்க. ஆனால் நம்பிக்கையோடு அவங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயத்தை செய்யுங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் இந்த அமாவாசைக்கு நீங்கள் இந்த விஷயம் செஞ்சிட்டிங்கன்னா அடுத்த ஒரு அமாவாசைக்குள்ளே ஒரு நல்ல விஷயம் நடந்தே தீரும். இது முன்னோருடைய வாக்கு, கண்டிப்பாக நடந்தே தீரும்.
ஐயா, நீங்க வந்து ஒரு வாழ்வியல்ல நம்ம என்ன மாதிரியான விஷயங்களை வந்து பின்பற்றணும், அவங்க வந்து வாழும் தெய்வங்கள், அவங்கள நீங்க பார்த்துக்கிட்டீங்கனாலே அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னீங்க.
நிச்சயமாக கிடைக்கும்.
ஐயா, இப்போ வந்து அக்டோபர் 2ஆம் தேதி mahalaya amavasai அன்னைக்கு நம்ம எந்த விஷயங்கள் செய்யணும், என்ன விஷயங்கள் செய்யக்கூடாதுங்க ஐயா?
கண்டிப்பாக விரதம் இருக்கணும். இதில் வந்து கர்ப்பிணிகளுக்கும் பெண்களுக்கும் விதிவிலக்கு உண்டு. அவங்க விரதம்னு அவசியம் இல்லை. உடல்நிலை சீராக இருக்கவங்க தயவு செஞ்சு இருங்க. உங்களுக்கு பிபி இருக்குது, சுகர் இருக்குன்னா நீங்கள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மனசார நினைங்க போதும். உடல் ரீதியான உபாதைகள் யார் இருந்தாலும் அவங்க வந்து அன்றைக்கி அதை ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் தர்ப்பணம்ன்றது உங்களுக்கு உடம்பு முடியல, வீட்டில் இருக்கீங்கன்னா இருங்க. உங்கள் சார்பில் ஒருத்தர் போய் அந்த கொடுத்தாகணும். ஏழை எளிய மக்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தாகணும். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் நீர்நிலை பக்கத்தில் போய் கொடுக்குறது ரொம்ப சுபிட்சம். ஆறு, குளம், குட்டை எங்கே இருந்தாலும் இறைவன்கிட்ட இந்த கங்கா பவானி தான் எப்பவுமே சூரியன் பகவான்கிட்ட சேர்ப்பாங்க. நீங்கள் கொடுக்குறது உணவு. இன்னொன்று, மற்ற நாள்லையாவது அவங்க மேலேருந்து பார்ப்பாங்கிற வேறு விஷயம், இந்த நாளில் கூடவே இருப்பாங்க. அதனால் ஆத்மார்த்தமாக அன்றைக்கி சுத்தபத்தமாக இருந்து அன்றைக்கி இதை கொடுத்துட்டு அன்றைக்கி ஒரு நாள் அவசியம் விரதம் இருங்க. இந்த 5 நாளும் மேக்சிமம் அசைவத்தை தவிர்த்துருங்க. அது எவ்வளோ தான் இது வந்தாலும் செப்பற கண்ட்ரோல் பண்ணி அசைவத்தை தவிர்த்துருங்க. ஏன்னா உங்களுக்கு பரிபூர்ணமாக வாழ்க்கையில் பல விஷயம் நல்ல விஷயம் நடக்கிறதுனால இந்த 15 டேஸ் சாப்பிடாமலாம் ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. முடிந்த அளவுக்கு எதெல்லாம் நீங்கள் சாந்தமாக இருக்க முடியுமோ சாந்தமாக இருங்க. அடுத்து உங்களுக்கு உதவி செய்யுங்க. யாரை பற்றி தவறாக நினைக்கிறது, வஞ்சம் சுவைக்கிற விஷயத்தை வச்சுக்காதீங்க. எல்லாத்தையும் உங்கள் முன்னோர்கள் கூடவே வந்து பார்த்துக்கிறாங்க. அப்போது நீங்கள் டெய்லி முன்னோர்கள் நினைங்க. உங்கள் பிரார்த்தனையை அவங்களை முன்வைங்க. அன்றைய ஒரு நாளில் அவங்க தான் கடைசியாக திரும்பி போகிற நாள். அவங்கள மனமகிழ்ச்சியாக அனுப்பி வைக்கணும் போது மற்றவங்களுக்கு கொடுக்குற மகிழ்ச்சி தான் அவங்க பரிபூர்ணமாக உங்களுக்கு அருள்வாசி கொடுத்துட்டு போவாங்க. அன்றைக்கி காலையில் போய் தர்ப்பணம் குடிச்சிட்டு அடுத்தவங்களுக்கு அன்னதானமோ மற்ற பொருள் தானமோ உங்களால் முடிஞ்ச எந்த தானமோ தாராளமாக பண்ணிவிட்டு அன்றைக்கி ஈவினிங்கே அந்த விரதத்தை முடிச்சிடுங்க, போதும். முன்னோருடைய பரிபூர்ண ஆசி உங்களுக்கு கிடைச்சே தீரும்.
ஐயா, இப்போ வந்து நம்ம யார் யாரெல்லாம் வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம்?
தாய் தந்தையரை இழந்தவங்க அவசியம் கொடுக்கணும். இது முன்னோர் வழிபாடுன்றது எல்லாருமே செய்யக்கூடிய வழிபாடு தான், எல்லாரும் செய்யணும். கணவனை இழந்த பெண்கள் தாராளமாக தரலாம். நிறைய பேருக்கு இன்னொரு சந்தேகம் உண்டு. இப்போது அந்த வீட்டில் ஆண் வாரிசு இல்லை, தாய் திறந்து இறந்துட்டாங்க, என்ன பண்ணலான்னு ஒரு கேள்வி வரும். அந்த பெண் மனமாகாத பெண்ணாக இருந்தால் தாராளமாக போய் தர்ப்பணம் தரலாம். இந்த மகாலய பட்சம்னாவே அது ஒரு புண்ணிய காலம்னு பேர். இது காலமே பேரே வந்து புண்ணிய காலம், புண்ணியங்களை பெறுவதற்கான காலம். நீங்கள் கேட்டு வாங்க தேவையில்லை. சின்ன சின்ன உதவிகள் செய்யும் போதே தன்னால் ஓடி வந்து பக்கத்தில் அருகாமலேருந்தே கொடுக்கக்கூடிய ஒரு காலன்றதுனால இந்த புண்ணிய காலத்தை எல்லா தரப்பு மக்களுமே தயவு செஞ்சு பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில் அடுத்த கட்டம் நீங்கள் போகணும்னு எந்த முயற்சி பண்ணாலும் அதுக்கு முன்னோடைய ஆசி அவசியம் வேணும். நீங்கள் வந்து நான் திரும்ப திரும்ப சொல்கிறது தான், தெய்வ வழிபாட்டை தாண்டி முன்னோடைய வழிபாடு, குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க மூலியமாக தான் இயங்குவாங்க. அதனால் வாழும் தெய்வங்களாக இருக்கக்கூடிய இப்போது கரண்ட்டில் இருக்கிற அப்பா அம்மாவை நல்லபடியாக எல்லாம் பார்த்துங்க. உங்களுக்கு கிரகங்கள் துன்பத்தை குறைக்கும். மறைந்து போன முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய இந்த கர்ம நிகழ்வுகளை சரியான முறையில் செய்யுங்க. எப்பப்பெல்லாம் அந்த மாதிரி வாய்ப்பு வருதோ அப்போல்லாம் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும்போது முன்னோருடைய அருளாசி பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த புண்ணிய காலத்தை இந்த புண்ணிய பூமியில் இந்த புண்ணிய நாட்களில் அவசியம் நீங்கள் பயன்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மாற்றம் கிடைத்தே தீரும். கிடைக்காம இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இன்றைய இது காலகாலமாக நடந்து வர விஷயம். ஆனால் இந்த வாய்ப்பை யாரும் மிஸ் பண்ணாதீங்க.
இந்த நேர்காணலுக்கு நன்றிங்க ஐயா.
நன்றிம்மா, நன்றி.
2D entertainment வழங்கும் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Hotstar Specials GOLI SODA Rising now streaming on Disney Plus Hotstar.